Vazhga Valamudan. கைப்பயிற்சி இப்பொழுது நம்முடைய மனவளக்கலை அன்பர்கள் செய்து காட்ட உள்ளார்கள். கைப்பயிற்சி, இந்த பயிற்சியை செய்யறதுனால நம்மளோட கையில இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இது அனைத்தும் சீரா இயங்கும். கை குடைச்சல், கை வலி, கை மரத்து போதல் இதெல்லாம் சரியாகும். இப்பொழுது நம்முடைய அன்பர்கள் செய்து காட்ட இருக்கிறார்கள். Ready, start. First position, ரெண்டு காலுக்கும் நடுவுல அரை அடி இடைவெளி வச்சுக்கலாம். ரெண்டு கையையும் மேல தூக்கிக்கிறோம். Up, 1 2 3 4, down, 1 2. Second time up, 1 2 3 4, down, 1 2. Third time up, 1 2 3 4, down, 1 2. Second exercise, ரெண்டு கையும் விரிச்சு வச்சுக்கிறோம். In out, in out, in out. Next exercise, right hand அஞ்சு விரல் சமான முத்திரை வச்சுக்கிறோம். Front to back rotation, right hand 1 2 3, normal. Left hand front to back, 1 2 3. Right hand back to front, ball போடுற மாதிரி 1 2 3. Left hand back to front, 1 2 3. Next exercise, both the hands front to back, 1 2 3. Both the hands back to front, 1 2 3. Next exercise, right leg one step forward, right hand front, left hand back. Back rotation, 1 2 3, normal. Same position, 1 2 3. Next exercise, ரெண்டு காலுக்கும் நடுவுல 1.5 அடி கேப் வச்சுக்கலாம். கை ரீடிங் டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கலாம். Right left right left Right, left, normal. Last exercise. ரெண்டு முட்டி சேர்த்து வச்சுக்கிறோம். ரெண்டு காலுக்கு நடுவில் 3 இன்ச்சஸ் கேப்பு. சேர்ல உட்கார மாதிரி உட்காந்துக்கலாம். Clockwise rotation 1 2 3. Anti clockwise 1 2 3. Again clockwise 1 2 3. Normal. வாழ்க வளமுடன். இந்த மனவளக்கலை யோக பயிற்சிகளை நம்ம திருவான்மியூர் மன்ற அறக்கட்டளையின் கீழே இந்திரா நகர் தவ மையத்துல ஒவ்வொரு வாரமும் நடத்திட்டு இருக்கோம். நம்ம திருவான்மியூர் அறக்கட்டளையோட நிர்வாக அறங்காவலர் பேராசிரியர் பாலகிருஷ்ணன் ஐயா அவங்க வந்திருக்கிறாங்க. ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். பாலகிருஷ்ணன் ஐயா வாழ்க வளமுடன். இப்பொழுது இந்த பயிற்சியை செய்த அன்பர்களை அறிமுகப்படுத்துகிறோம். முதலாவதாக அருள்நிதி சிவஜோதி வாழ்க வளமுடன். அருள்நிதி கீதா பெருமாள் வாழ்க வளமுடன். அருள்நிதி சாந்தி குமரன் வாழ்க வளமுடன். அருள்நிதி கற்பகம் பத்மநாபன் வாழ்க வளமுடன். அருள்நிதி விஜயகீதா வாழ்க வளமுடன். அருள்நிதி பிரமீளா வாழ்க வளமுடன். அருள்நிதி தமிழ்மணி வாழ்க வளமுடன். அருள்நிதி பிரியா குமார் வாழ்க வளமுடன். அருள்நிதி பரமேஸ்வரி வாழ்க வளமுடன். அருள்நிதி பிரபாவதி வாழ்க வளமுடன். அருள்நிதி லதா ஸ்ரீனிவாசன் வாழ்க வளமுடன். அருள்நிதி சுமதி சங்கரன் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நம்மளுடைய குழு இந்த பயிற்சியை மிக தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. மிக அற்புதமான பயிற்சிகள். நமக்கு பார்க்கறதுக்கு இந்த பயிற்சியை ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பயிற்சிகளை நாம் செய்வதால் நம்மளுடைய உடல், உயிர், மனம் மூன்றையும் இணக்கமாக வச்சுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பயிற்சிகள். வசதி வாய்ப்புள்ள அன்பர்கள் அனைவரும் இந்த பயிற்சியை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு குருவினுடைய ஆசியோடு உங்களை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.